மிகவும் மனம் வெதும்பி மன வேதனையோடு இன்னைக்கு இந்த வீடியோக்குள்ள நான் போகிறேன். காரணம், நம்முடைய சிறு குழந்தைகளினுடைய, நம் வீட்டு பிள்ளைகளினுடைய வாழ்வை நாசமாக்கக்கூடிய, சீரழிக்கக்கூடிய ஒரு அபாயகரமான திட்டத்தை, சட்டத்தை மோடி அமல்படுத்த போகிறார் இந்த ஆண்டு முதல். ஏற்கனவே நான் இது குறித்து எச்சரித்திருந்தேன். ஏதோ ஜஸ்ட் லைக் வீடியோ நினைச்சு கடந்து போயிடாதீங்க. இது தமிழ்நாட்டையே சீரழித்து சின்னாபின்னப்படுத்தக்கூடிய ஒரு மாபெரும் சதி திட்டம். ஈச் அண்ட் எவ்ரி ஒன், உங்க வீட்டுல இருக்கிற ஒவ்வொருவரும் இந்த திட்டத்தினால் பாதிக்கப்பட போகிறீர்கள். ஒவ்வொரு குழந்தைகளினுடைய வாழ்வையும் சீரழித்து சின்னாபின்னப்படுத்தும் சதி திட்டம் இது. ரொம்ப முக்கியமானது ஒரு வீடியோ. ஸோ தயவு செய்து வீடியோவை முழுமையாக பாருங்கள். எல்லோருக்கும் இந்த வீடியோவை கொண்டு சேருங்கள் என்று சொல்லி கனத்த இதயத்தோடு இன்னைக்கு இந்த வீடியோவுக்குள் செல்கின்றேன். நான் ஏற்கனவே தொடர்ந்து எச்சரித்து வந்தேன். தேசிய கல்விக் கொள்கை அப்படிங்கிற பேர்ல ஒரு கல்விக் கொள்கையை கொண்டு வராங்க. அதனுடைய நோக்கம் என்பது நம் பிள்ளைகளினுடைய வாழ்வுல மண்ணள்ளி போடுறது, ஜேசிபி வச்சு மண்ணள்ளி போடுறதுன்னு பொதுக்கூட்டங்கள் இளைஞரணி சார்பாக, திமுக இளைஞரணி சார்பாக பொதுக்கூட்டங்கள் நடத்துறாங்க. அந்த பொதுக்கூட்டங்களில் எல்லாம் போய் மக்கள்கிட்ட நான் இதை பேசுறேன். மூன்றாம் வகுப்புக்கு பொதுத் தேர்வு, ஐந்தாம் வகுப்புக்கு பொதுத் தேர்வு, எட்டாம் வகுப்புக்கு பொதுத் தேர்வு, பத்தாம் வகுப்புக்கு இரண்டு பொதுத் தேர்வுகள் என்று வைத்து பிள்ளைகளை ஃபெயில் பண்றது. மூணாம் வகுப்பு குழந்தை, அஞ்சாம் வகுப்பு குழந்தை ஒரு முப்பது மார்க்குக்கு தான் எழுதியிருக்குதுன்னா அதை ஃபெயில் அப்படின்னு ஆக்குறது. அதை நீ நல்லா படிக்கலன்னு சொல்லி ஃபெயில் பண்ணக்கூடிய ஒரு சட்டம். இதை ஒன்றிய அரசு, மோடி அரசு கொண்டு வருகிறது. இது கடுமையாக குழந்தைகளுடைய கல்வியை, எதிர்காலத்தை, அவங்களுடைய உளவியலை, மனநிலையை பாதித்து அந்த பிள்ளைகளை ஒண்ணுமில்லாம ஆக்கிரும் நம்ம எச்சரித்தோம். அப்படிலாம் இல்லவே இல்லை. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சில சக்திகள், சில கட்சிகள் இது வந்து பாஜகவிற்கு எதிராக திட்டமிட்டு இந்த அவதூறை பரப்புகிறார்கள் என்றெல்லாம் அப்பொழுது ஊடக விவாதங்களில் பாஜகவினர் மறுத்து வந்தார்கள். ஆனா இன்னைக்கு அந்த திட்டம் அமலுக்கு வருகிறது. நிர்மலா சீதாராமன் இது தொடர்பாக செய்தியாளர்கள் கேள்வி எழுப்புகிறார்கள். ஆம், இந்த திட்டம் நல்ல திட்டம் தான், படிக்கலைன்னா அந்த பிள்ளைங்க எதுக்கு இதாகணும் அப்படின்னு கேக்குறாங்க. அது அப்படிலாம் எடுக்க முடியாது, நல்லா படிச்சா பிள்ளைங்க மட்டும் பாஸ் ஆனா போதுங்கிற இடத்துக்கு வந்துட்டாங்க. பாரதிய ஜனதா கட்சியினர் இன்னும் சிலர் என்ன போற பார்க்க பார்த்தா நீங்க எக்ஸாமே வேண்டாம்னு சொல்லுவீங்களா அப்படின்னு கேக்குறாங்க. முட்டா பிள்ளைங்க, முட்டாள்கள், நம்ம வீட்டு பிள்ளைங்களை முட்டாள்களாக சித்தரிக்கிறார்கள். வெறும் ஒன்றுமே படிக்காத பிள்ளைகளை எல்லாம் எதுக்கு பாஸ் பண்ணி பாஸ் பண்ணி என்ன பண்ண போறீங்க அப்படிங்கிற மாதிரியான டோன்ல கேக்குறாங்க. இங்க இருக்கக்கூடிய இதை கேட்கிற உங்கள் பலருக்கும் கூட அது தோணும், என்ன சார் சிக்கல், கரெக்டா சொல்லுங்க சார், இன்னும் சரியா எனக்கு புரியல அப்படின்னு நினைக்கிறீங்களா? தெளிவா சொல்றேன். தமிழ்நாட்டில் நீங்க வந்து நைன்த் வரைக்கும், எயித்து முடிச்சு நைன்த் போற வரைக்கும் ஆல் பாஸ், யாரையும் ஃபெயில் பண்ணக்கூடாது அப்படிங்கிறது இங்க சட்டம்.
நீங்க வந்து பப்ளிக் எக்ஸாம் டென்த்து தான். டென்த்ல ஒருவேளை அந்த பையன் முப்பத்தஞ்சு மார்க்கு கீழே எடுத்திருந்தான்னா அவன் ஃபெயில் ஆவான். ஆனா அது வரைக்கும் அவனை என்ன செய்யறது இல்ல, ஃபெயில் பண்றது இல்ல அப்படிங்கிறது தமிழ்நாடு அரசுடைய முடிவு. என்ன சார் இது, இப்ப நல்லா படிக்காத பையன்லாம் பாஸ் ஆகி போயிடுவானா அப்படின்னு கேட்டீங்கன்னா அப்படிலாம் ஒண்ணும் இல்லை. நான் ஏபிபிஎல்இ ஆப்பிள் அப்படின்னு படிச்சது எட்டாம் கிளாஸ்ல தான். சின்ன கிராமம். என்ன என்ன குறைஞ்சு போயிட்டோம்? எல்லா ஊடகங்களினுடைய மிக முக்கிய பொறுப்புகள்ல உட்கார்ந்து இருந்தேன்னா ஒரு சாதாரண கிராமத்துல சின்ன பள்ளிக்கூடத்துல படிச்சவன். அன்னைக்கு இன்னைக்கு சொல்ற மாதிரி அதெல்லாம் கிடையாது, நீ ஃபெயில்னு என்னை ஃபெயில் ஆக்கி வீட்டுல போட்டிருந்தாங்கன்னா இன்னைக்கு நானும் ஊர்ல எங்கேயாவது என்ன செஞ்சுட்டு இருந்திருப்பேன், ஒரு சின்னதா எங்கேயாவது ஒரு பெட்டி கடை வச்சுட்டு இருந்திருப்பேன், மளிகை கடை வச்சுட்டு இருந்திருப்பேன், இல்லைன்னா எங்கேயாவது ஏதாவது ஜவுளி கடையில வேலை பார்த்துட்டு இருந்திருப்பேன். Not only me, இந்த மாதிரி பல இளைஞர்கள் இப்ப பார்க்க, இது அமெரிக்காவிலிருந்து வெளிநாடுகளிலிருந்து பார்க்கக்கூடிய என் சகோதர சகோதரிகளுக்கு தெரியும். நீங்க நம்ம எல்லாம் படிக்கும் போது எல்லாரும் அப்படியே எல்லாத்தையும் நூத்துக்கு நூறு தான் எடுத்தோமா? மனசாட்சியோட சொல்லுங்க. அப்ப எல்லாருமே படிக்கிற காலத்துல, அதுவும் சாதாரண அந்த ஸ்கூல்ல இருந்து கிராமங்கள்ல இருந்து வரக்கூடிய குழந்தைகள் மூன்றாம் வகுப்புல ஐந்தாம் வகுப்புல, நான் என்ன கேட்கிறேன், சென்னையில மிக உயர்ந்த பள்ளி ஒன்றில் படிக்கக்கூடிய ஒரு ஆடி கார்ல பிஎம்டபிள்யூ கார்ல போய் இறங்கி மூணாம் வகுப்பு படிக்கிற ஒரு குழந்தையும், என் தங்கை மகாலட்சுமி அடிக்கடி சொல்லுவா, ஜவாது மலையில மலைவாழ் பழங்குடியின உண்டு உறவிட பள்ளியினுடைய ஆசிரியை, நான் அங்க போயிருக்கிறேன், அந்த பிள்ளைங்களை பார்த்திருக்கிறேன். அந்த மாதிரி பல மலைவாழ் பழங்குடியின கிராமங்கள் இருக்கின்றன. ஏன் மலைக்கே போகாதீங்க, இங்க நக கிராமங்களிலேயே ரொம்ப சாதாரண கிராமங்கள் இருக்கக்கூடிய பள்ளிகள் இருக்கின்றன. இன்னமும் வந்து பக்கத்துல இருந்து நடந்தே போய் ஸ்கூலுக்கு போய் பல பிள்ளைங்க காலில் செருப்பு போடாம போய் அரசு பள்ளியில் படிக்கக்கூடிய சத்துணவை மட்டுமே சாப்பிட்டு வளரக்கூடிய குழந்தைகள் இருக்கிறார்கள். இந்த குழந்தைக்கு மூணாம் கிளாஸ் அந்த ஆடி கார்லயோ பிஎம்டபிள்யூலயோ போய் மெட்ராஸ்ல வந்து ஒரு பெரிய ஹை கிளாஸான ஸ்கூல்ல படிக்கிற ஒரு குழந்தை மூணாம் கிளாஸ். இந்த ரெண்டு பிள்ளைக்கும் ஒரே மாதிரியான வாய்ப்பு தான் இந்த சமூகத்தில் கொடுக்கப்படுகிறதா? அப்ப இந்த பிள்ளை ஒரு விதமா வரும், இந்த பிள்ளை ஒரு விதமா வரும். இது கொஞ்சம் மெதுவா தான் வரும், லேட்டா தான் பிக்கப் ஆகும். அது அந்த குழந்தையினுடைய தவறல்ல, பொருளாதார ஏற்றத்தாழ்வுகள், சாதி ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்த அந்த சமூகத்தினுடைய தவறு. இப்ப அந்த பிள்ளைய ஃபெயில்னு சொல்றாங்க. அப்ப மூணாம் கிளாஸ்ல ஃபெயிலு, அஞ்சாம் கிளாஸ்ல ஃபெயிலு, எட்டாம் கிளாஸ்ல ஃபெயிலுன்னா அந்த பிள்ளை எப்படி படிக்கும்? படிக்காது. படிக்க வேண்டாம் அப்படிங்கறதான் மோடியினுடைய திட்டம். சார் அப்ப தொடர்ந்து ஃபெயிலா போச்சுன்னா வேற என்ன சார் பண்றது, என்ன திட்டம் வச்சிருக்கீங்க அப்படின்னா மோடி அதுக்கு ஒரு திட்டம் வைத்திருக்கிறார். அதுதான் விஸ்வகர்ம யோஜனா. அந்த விஸ்வகர்ம யோஜனா திட்டத்துல மோடி என்ன சொல்றாரு தெரியுமா? ஃபெயிலா போன பிள்ளைங்க நீங்க ஹையர் ஸ்டடிஸ் போகணும்னா என்கிட்ட வாங்க, நான் உங்களுக்கு ஒரு ஸ்கீம் வச்சிருக்கிறேன். என்ன ஸ்கீம்? உங்க தாத்தா, உங்க தாத்தாவுக்கு தாத்தா, உங்க குலத்தொழில் என்ன நீங்கள் செய்தீர்களோ அந்த குலத்தொழிலை நீங்கள் செய்யுங்கள்.
அதுக்கு நான் உங்களுக்கு ரெண்டு லட்சம் ரூபாய் கடனா தர்றேன், சும்மா கூட இல்ல, கடன் லோனா தர்றேன், லோன் தர்றேன். நீங்க அந்த பணத்தை வச்சு உங்க குடும்ப தொழிலை குலத்தொழிலை செய்யுங்கள் என்று சொல்லுகிறது இந்த தேசிய கல்விக் கொள்கை. அதை அமலுக்கு கொண்டு வந்துட்டாங்க. இப்ப தமிழ்நாடு அதை கடுமையாக எதிர்க்கிறது. ஆனா தமிழ்நாட்டுல தமிழ் வழி பாடத்திட்டத்தில் இதை நம்ம அனுமதிக்க முடியாதுன்னு சொல்லிட்டோம். That means state board ஸ்கூல்ஸ்ல தமிழ் வழி பாடத்திட்டத்தில் மட்டுமல்ல, ஆங்கில வழி பாடத்திட்டத்தில் கூட மெட்ரிகுலேஷன் ஸ்கூல்ஸ்ல இது இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியாது. ஆனால் cbse என்று சொல்லக்கூடிய ஒன்றிய அரசினுடைய பாடத்திட்டத்தின் கீழ் நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய பள்ளிகளில் படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு இந்த திட்டத்தை அமல்படுத்தி விட்டது பாஜக அரசு. உள்ளபடியே பயமா இருக்கு, பேராபத்துங்க இது, உங்களுக்கு புரியல. இப்ப நம்ம கிராமங்கள்ல கூட சில சிறு நகரங்கள்ல, ரொம்ப சின்ன கிராமத்தை விட்டுருங்க, சிறு நகரங்கள்ல கஷ்டப்பட்டு உழைக்கக்கூடிய பேரண்ட்ஸ் கூட தங்கள் பிள்ளைகளுடைய கல்வி நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக என்ன பண்றாங்க, பிள்ளைங்களை கொண்டு போய் சிபிஎஸ்சிக்குள்ள போடுறாங்க. நீங்க என்றைக்கு முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் சமச்சீர் கல்வி கொண்டு வந்தாரோ அன்னைக்கு எல்லா ஸ்கூலும் என்ன பண்ணாங்கன்னா பல மெட்ரிகுலேஷன் ஸ்கூல்ஸ் சிபிஎஸ்சியா மாறினாங்க. ஏன்னா எல்லாம் சமம்னு இருக்கக்கூடாதான், அதை விட இவங்க கொஞ்சம் உயர்வா காட்டணுமா, அதுக்குன்னு சிபிஎஸ்சியா மாத்திக்கிட்டாங்க தங்களை. அப்படி சிபிஎஸ்சியா மாறிய பள்ளிகளில் தங்கள் வீட்டு பிள்ளைகளை சாமானியமா கொண்டு போய், இப்போ ஒரு ஜவுளி கடையில வேலை பார்ப்பாரு ஒரு அண்ணன், அவர் தான் பிள்ளைய கொண்டு போய் அங்க போட்டிருப்பாரு. இப்ப அந்த பிள்ளை என்ன, இவ எங்க அம்மா எங்கேயாவது வேலை பார்ப்பாங்க, எக்ஸ்போர்ட் கம்பெனில வேலை பார்க்கும் அந்த அம்மா, அந்த அண்ணன் எங்கேயாவது ஜவுளி கடையில வேலை பார்ப்பாரு. இந்த பிள்ளைய ஸ்கூல்ல இருந்து கூட்டு வந்து சாயங்காலம் பார்த்து டியூஷன் சொல்லி கொடுக்குற அளவுக்குலாம் அவங்களுக்கு சூழல் இருக்காது. ஆனா நல்ல பணக்கார வீட்டு பிள்ளை ஒண்ணு இருக்கும் இல்லையா, அந்த அம்மா ஏற்கனவே படிச்சிருக்கும். அப்ப அவங்க என்ன செய்வாங்க, அவங்க வீட்டு பிள்ளைக்கு உட்கார்ந்து சொல்லி கொடுத்து கவனம் எடுத்து, இப்ப இந்த ரெண்டு பிள்ளையும் cbse தான். இப்ப இதுல இந்த சாமானிய வீட்டு பிள்ளை சரியா படிக்கல, கொஞ்சம் மார்க் குறைஞ்சிருச்சுன்னா நீங்க அந்த பிள்ளைய ஃபெயில் அப்படிம்பீங்க. இப்ப இந்த பேரண்ட் என்ன பண்ணுவாங்க, புரிதல் இல்லாம பிள்ளைய திட்டுவாங்க, அடிப்பாங்க. சனியனை நீ படிச்சியா, அந்த பிள்ளைய பாரு, இந்த பிள்ளைய பாரு, அந்த பிள்ளை எப்படி படிக்கு, இந்த பிள்ளை எப்படி படிக்கு, நீ ஏன் இப்படி ஆயிட்டேன்னு போட்டு அந்த பிள்ளைய பாடா படுத்துவாங்க. அந்த குழந்தைகள், ஐயா நான் மனம் வெதும்பி போய் சொல்றேன், உண்மையிலேயே நொந்து போய் பேசுறேன் ஐயா. அந்த குழந்தைங்க உளவியல் ரீதியா பெரும் தாக்குதலுக்கு உள்ளாவாங்க ஐயா. சின்ன குழந்தைங்கயா, மூணாம் கிளாஸ் குழந்தைங்க அஞ்சாம் கிளாஸ் பிள்ளைக்கு என்னையா தெரியும்? அந்த குழந்தைங்களுடைய வாழ்க்கையை சீரழிக்கக்கூடிய இந்த அபாயகரமான திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறீர்களே, வரலாறு உங்களை ஒருபோதும் மன்னிக்காது. இந்த பாவம் சும்மா விடாது மோடி அவர்களே, இது பெரும் பாவம், சும்மா விடாது. என்னத்துக்காகவும் அந்த பிள்ளை இப்ப இப்ப கேட்டா, ஆஹ் அப்ப எல்லா நீங்க என்ன முட்டா பிள்ளைகள் எல்லாம் பாஸ் ஆகி கொண்டுமான்னு கேக்குறாங்க. சார், நீங்க அப்துல் கலாமில் தொடங்கி மயில்சாமி அண்ணாதுரையில் தொடங்கி அத்தனை பேரும் அவங்க ஒன்னாம் கிளாஸ் ரெண்டாம் கிளாஸ் படிக்கும் போதே விஞ்ஞானியெல்லாம் வளரல.
கொஞ்சம் கொஞ்சமா படிச்சு எந்திரிச்சு மேல வந்தா எல்லாரும் என்ன செஞ்சிருக்காங்க, சாதிச்சிருக்கிறாங்க. நான் என்ன கேட்கிறேன், அந்த நாட்டினுடைய பிரதமர் மோடி அவர்கள் கல்வி சான்றிதழை இன்ன வரைக்கும் இந்த நாடு கேட்டுக்கிட்டு இருக்கு, கொடுத்துட்டாரா? அவருடைய கல்வி சான்றிதழுங்க எங்க உங்க கல்வி சான்றிதழ்? சரி, இப்ப நீங்கெல்லாம் பெரிய ஆகச்சிறந்த படிப்பாளிகள்ங்கிறீங்கல்ல, நீங்க எல்லாம் படிச்சு அப்படி என்ன செஞ்சிட்டீங்க அப்படின்னு பார்த்தா, கொரோனா பேரிடர் காலகட்டத்துல தட்டையும் கரண்டியும் வச்சு தட்ட சொன்னீங்க, அதானே சொன்னீங்க. கோமியத்தை வாங்கி குடிச்சா கொரோனா தீந்துரும்னு சொன்னார் ஒரு அமைச்சர். இன்னொருத்தர் go corona go corona go கொரோனான்னு கொரோனாவை கொரோனாவே போ போன்னு சொன்னா போயிரும்னாரு. இதானே உங்களுடைய கல்வி அறிவு? என்ன நீங்க வந்து தமிழ்நாட்டை, இது என்ன தெரியுமா, ஒன்னே ஒண்ணுதான் நான் திருப்பி சொல்றேன். குறிப்பிட்ட உயர் சாதியினர் மட்டும் படிக்க வேண்டும் என்பதற்காக முன்பு என்ன பண்ணிட்டாங்கன்னா சமஸ்கிருதம் இருந்துச்சு, எல்லாத்துலயும் கட்டாயம் சமஸ்கிருதம் தெரிந்தால்தான் நீங்க மருத்துவராக முடியும்னு இருந்துச்சு. அதற்கு பதிலாக தான் இப்ப நீட்டை கொண்டு வந்தாங்க. இப்ப என்ன பண்றான், எல்லா சாதிக்காரனும் படிக்கிறான், எல்லாரும் மேல வர்றான், படிக்க கூடாது, எல்லாரும் தட்டு கீழே தட்டு, அவன் குலத்தொழில போய் செய்ய சொல்லு அப்படிங்கிறதுக்கு மோடி இந்த திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறார். நம்மாலும் இது புரியாம எல்லாருக்கும் சேர்த்து ஆப்பு, எல்லாருக்கும் பாதிப்பு. புரிதல் வேணும் தயவுசெய்து. இது வந்து தமிழ்நாடு என்ன பண்ணுது, கல்வி எங்க கொண்டு வந்து நிப்பாட்டிக்கிறோம்னா ஜிஇஆர் கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோல ஐம்பத்தோரு பர்சன்டேஜ் சீனாவை தாண்டி அமெரிக்காவை தாண்டி இன்னைக்கு தமிழ்நாடு சீனாவோடும் அமெரிக்காவோடும் போட்டி போட்டு அதையும் தாண்டி சில இடங்கள்ல நிக்கிறோம். ஜிஇஆர்ல சொன்னா கெக்க பெக்கான்னு சிரிச்சு வைக்கிறான். டேய் ரிப்போர்ட்டரா போய் பாருங்கடா, எல்லாமே ஆன்லைன்ல டேட்டா அவைலபிள், போய் பாருங்க. சில குறியீடுகளில் நாம அந்த அளவிற்கு வளர்ந்து நிக்கிறோம். எங்கிருந்து தொடங்கியது? பெருந்தலைவர் காமராஜர் விதைத்த விதை. பெருந்தலைவர் காமராஜர் பள்ளிக்கூடங்களை அவ்வளவு பள்ளிக்கூடங்களை திறந்தார். அதன் பிறகு வந்த முத்தமிழர் டாக்டர் கலைஞர் இன்னும் அந்த பள்ளிக்கூடங்களை அதிகமாக ஆக்கினார். அப்புறம் எம்ஜிஆர் வந்து சத்துணவு போட்டார். அப்புறம் முத்தமிழர் டாக்டர் கலைஞர் வந்து அந்த சத்துணவுல முட்டை கொடுத்தார். முட்டை சாப்பிடாத பிள்ளைங்களுக்கு வாழைப்பழம் கொடுத்தாங்க ஜெயலலிதா அம்மா. நான் எல்லாருக்கும் கிரெடிட்டை கொடுக்குறேன், யாரையும் விடல, நான் அரசியலே பேசல. தமிழ்நாட்டுல இவ்வளவு நடந்திருக்கு. இலவச பஸ் பாஸ் கொடுத்தார் கலைஞர் இல்லையா? ஜெயலலிதா அம்மா வந்த உடனே அந்த அம்மா ஒண்ணு என்ன பண்ணாங்க, அந்தா சைக்கிள் எல்லாருக்கும் சைக்கிள், லேப்டாப், ஆல் பாஸ் எட்டாம் கிளாஸ் வரைக்கும். இப்ப தமிழ்நாடு முதலமைச்சர் ஒருபடி மேல போய் உயர்கல்விக்கு அடுத்த கட்டத்துக்கு நிறுத்திட்டார். உயர்கல்விக்கு வரக்கூடிய பிள்ளைங்களுக்கு ஆயிரம் ரூபாய், மாணவர்களுக்கு ஆயிரம் ரூபாய். படிச்சு முடிச்சுட்டு அந்த பிள்ளைங்க வேலைக்கு போகணும். தோழி விடுதி வாங்க, விடுதி வச்சிருக்கிறோம். சென்னைக்கு வந்து விடுதியில தங்கி இருந்து நீங்க வேலை பார்க்கலாம், பாதுகாப்பாக உங்களுக்கு வேலைக்கு போகலாம். ஹையர் ஸ்டடிஸ் போறீங்களா, வெளிநாடுகளுக்கு போய் படிக்கிறீர்களா, வெளிநாடு வெளிநாடுகளுக்கான அந்த படிப்புக்கான உதவித்தொகையை அரசே செய்யும். இவ்வளவு திட்டத்தை போட்டு நீங்க படிக்கவா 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 படிக்கவான்னு கூப்பிட்டு கீழே இருந்து தமிழ்நாடு படிக்க வைத்து தமிழ்நாட்டினுடைய கல்வி தரத்தை உயர்த்தி இன்னைக்கு நம்ம ஒரு இடத்துக்கு கொண்டு வந்து வச்சிருக்கிறோம் அப்படின்னு சொன்னா, நீங்க என்ன சொல்றீங்க? இதெல்லாம் கிடையாது. இதன் இப்போ அமெரிக்காவிலிருந்து காலில் சங்கிலி பூட்டப்பட்டு இந்தியர்கள் வெளியேற்றப்பட்டார்கள். அது இந்தியாவுக்கு பெருத்த அவமானம். அதை பத்திலாம் மோடிக்கு கவலை இல்லை. இந்தியாவுக்கு பெருத்த அவமானம் அது. அப்படி காலில் சங்கிலி பூட்டப்பட்டு சட்டத்திற்கு புறம்பாக குடியேறியவர்கள் என்று சொல்லி அமெரிக்கா வெளியில அனுப்புச்சுல, அதுல ஒரு தமிழன் கிடையாது. ஏன்? ஏன்னா எல்லாரும் முறையா படிச்சு முறையா சர்டிபிகேட் வாங்கி முறையா வெளிநாட்டுல உட்கார்ந்துருக்கான். நீங்க சொல்றீங்கல்ல தமிழ்நாட்டின் கல்வித்தரம் குறைந்து விட்டது, எல்லோரையும் ஆல் பாஸ் என்று சொல்லி தமிழ்நாடு வந்து கல்வியில் ஒன்றுமில்லாமல் போய்விட்டதுங்கிறீங்கல்ல, அப்படி ஒருத்தன் அங்க போல, எல்லாரும் முறையா படிச்சு போய் உட்கார்ந்துருக்கான். ஆனா முறையற்று சட்டப்பூர்வமற்று சட்டத்திற்கு விரோதமாக அங்கே குடியேறியவர்கள் யார் தெரியுமா? வட மாநிலத்தைச் சேர்ந்தவர்கள். குறிப்பாக குஜராத் உள்ளிட்ட மாநிலங்களைச் சேர்ந்தவர்கள் தான் அங்கிருந்து எல்லாரும் வெளியில அனுப்புனாங்க, போங்க அப்படின்னு. அப்ப திருப்பி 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 நீங்க என்ன போர்ட்ரைட் பண்ண விரும்புறீங்கன்னா, ஏதோ தமிழ்நாடு வந்து கல்வியில வந்து ஆளுநர் பாருங்க, ஆளுநர் அதை சொல்லிக்கிட்டே இருப்பாரு திருப்பி திருப்பி, இங்க இந்த பிள்ளைங்களுக்கு எழுத படிக்க தெரியல. ஆமா, இவர் பெரிய ஐன்ஸ்டீன் ஆளுநர் ஆர் என் ரவி. ஐஐடி இயக்குனர் சொல்றாரு கோமியத்தை குடிச்சா நோய் குணமாகுங்கிறாரு. இதுக்கு எதுக்கு ஐஐடிக்கு போகணும்? பக்கத்து வீட்டு புரோகிதரை கேட்டா சொல்லுவாரு. எதுக்கு? ம்? அப்ப இவங்க எல்லாம் திட்டமிட்டு ஒரு சதி வலையை செய்கிறார்கள். நம் பிள்ளைகளின் கல்வியில் மண்ணள்ளி போடும் இந்த வேலை நடந்து கொண்டிருக்கிறது. அதனாலதான் நேற்று மாண்புமிகு கல்வி அமைச்சர் மரியாதைக்குரிய அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் நேற்று ஒரு கோரிக்கை வைத்திருக்கிறார். என்ன சொல்றாரு? பெற்றோர்கள் இதற்கு எதிர்ப்பு தெரிவிக்க வேண்டும் அப்படிங்கிறார். நான் என்ன கேட்கிறேன், தமிழ் சமூகத்தை பார்த்து எப்பதான் உங்களுக்கு கோபம் வரும், எப்பதான் சீற்றம் வரும், எவ்வளவு அடிச்சாலும் தாங்குறீங்க, இவன் ரொம்ப நல்லவங்கிற மாதிரி ஆயிட்டீங்களா நீங்கெல்லாம்? எப்ப நமக்கு இந்த சீற்றமும் கோபமும் வரும்னு நான் கேட்கிறேன். பிள்ளைங்க வாழ்வுல மண்ணள்ளி போட்டாச்சு, கேட்க மாட்டீங்க. எட்டனா நாலனா அப்ப பெட்ரோல் டீசல் விலை உயர்த்தியதுக்கு காங்கிரஸ் ஆட்சி காலத்துல உயர்த்தி என்ற பொழுதெல்லாம் கொந்தளித்த சமூகம். இன்னைக்கு பெட்ரோல் டீசல் விலையை நூறு ரூபாய் ஆக்கி விட்டாங்க, கோவம் வர மாட்டேங்கி. கேஸ் விலையை ஐயா இப்ப ஐம்பது ரூபாய் ஏத்திட்டாரு, ஆயிரம் ரூபாய் கொண்டு வந்து விட்டாரு, கோவம் வர மாட்டேங்கி. இப்ப பிள்ளைங்களுடைய கல்வியில மண்ணள்ளி போட்டாரு, அதுக்கும் கோவம் வராது. எவ்வளவு அடிச்சாலும் தாங்குற அளவுக்கு ஆயிட்டோம்ல. ரொம்ப மனசு வேதனையா இருக்கும். இது ஏற்புடையதல்ல. தமிழ் சமூகத்தினுடைய கல்வி, தமிழ் சமூகம் not only இது வந்து எனக்கு ஏன் இவ்வளவு கோவம் வருதுன்னா, இப்போ மற்ற மாநிலங்கள் எல்லாம் சும்மா இருக்கேன், நீங்க மட்டும் ஏன் சார் கோவப்படுறீங்க அப்படின்னு ஒரு கேள்வி வருது. மற்ற மாநிலங்கள் எல்லாம் சும்மா இருக்கின்ற பொழுது நான் அடிக்கடி சொல்ற உதாரணம் தான், விளைந்து நிற்கும் வயலில் எரும மாடு இறங்குச்சுன்னா கத்துவான். தரிசா இருக்கிற வயல்ல எரும மாடு இறங்குச்சுன்னா சும்மா இருப்பான் பக்கத்து வயல்காரன். பக்கத்து வயல்காரன் சும்மா இருக்கானேன்னா அவன் வயல் தரிசா கிடக்கு, நம்ம வயல் விளைந்து நிற்கிறது. விளைந்து நிற்கிறது என்றால் என்ன அர்த்தம்? இவ்வளவு கல்விக்கூடங்கள், இவ்வளவு பள்ளிக்கூடங்கள், இவ்வளவு கல்லூரிகள், இவ்வளவு பல்கலைக்கழகங்கள் என்று தமிழ்நாடும் தமிழர்களும் கல்வியில் மேலோங்கி நிற்கிறோம்.
அப்ப எங்க தலையில மண்ணள்ளி போடும்போது எங்களுக்கு கோவம் வருது. இந்த திட்டம் மிகவும் நான் இன்னொன்னு சொல்றேன், உலகின் பல நாடுகள்ல, உலகில் கல்வியில் சிறந்த நாடுகள் என்று சொல்லக்கூடிய நாடுகள்ல தேர்வே கிடையாது தெரியுமா? தேர்வே கிடையாது. அவன்லாம் என்ன ஒண்ணு இல்லாம போயிட்டானா? அவன் தான் பெரிய பெரிய கண்டுபிடிப்புகளை கண்டுபிடிச்சிட்டு இருக்கிறான். நீங்க மூணாம் கிளாஸ்ல இருந்து தேர்வு வைப்பதனுடைய நோக்கம் என்ன? மூன்றாம் கிளாஸ் மூணாம் வகுப்பு குழந்தைக்கு என்ன சார் தெரியும்? இப்ப நம்ம முதலமைச்சர் காலை உணவு கொடுக்கிறார். எதுக்கு? பல கிராமங்கள்ல பல பிள்ளைங்க காலையில சாப்பிட முடியாம ஸ்கூலுக்கு வந்துருது. அப்ப இவ்வளவு தூரம் தமிழ்நாட்டுல காலை உணவு, சத்துணவு, இலவச பஸ் பாஸ், சைக்கிள், லேப்டாப்பு, மாதம் ஆயிரம் ரூபாய் ஊக்கத்தொகை, ஸ்காலர்ஷிப்பு இதெல்லாம் கொடுத்து நாங்க படிக்க வச்சா நீங்க வந்து எங்க பிள்ளைங்க வாழ்க்கையில மண்ணள்ளி போடுற ஒரு வேலையை பண்ணுவீங்க அப்படின்னு சொன்னா இதை ஒருபோதும் நாம் அனுமதிக்க கூடாது. ஒன்றுபட்டு எதிர்க்க வேண்டிய மிக முக்கியமான ஒரு அபாயகரமான திட்டம் இது. இது தொடர்ந்தால் தமிழ்நாடு கல்வி, தொழில் உள்ளிட்டவற்றில் பின்தங்கி போகும் அபாயம் இருக்கிறது. திட்டமிட்டே நம்ம பிள்ளைங்களை ஃபெயில் பண்ணுவாங்க. அந்த பிள்ளைங்க மனச்சோர்வுக்கு ஆளாவாங்க. உளவியல் தாக்குதலுக்கு அந்த குழந்தைகள் ஆளாகும். நல்லா படிச்சு தொண்ணூத்தி எட்டு மார்க் வாங்கின பிள்ளையவே முட்டாள்னு சொல்லி மெடிக்கல் சீட் கிடையாதுட்டான் நீட்டுங்கிற பேர்ல. குடும்பங்களுக்குள் பெரும் பிரளயம் வெடிக்கும், பிரச்சனை வெடிக்கும். பிள்ளைங்க பிள்ளைங்களை பெற்றோர்கள் திட்டுவாங்க, அடிப்பாங்க. இதெல்லாம் பேராபத்து. எனவே தமிழ் சமூகம் ஒன்றுபட்டு நின்று இந்த அபாயகரமான சதி திட்டத்தை ஒன்றிய அரசினுடைய நம் பிள்ளைகளின் வாழ்வில் மண்ணள்ளி போடும் இந்த சதி திட்டத்தை முறியடிக்க நாம் அனைவரும் ஓரணியில் திரள வேண்டும். ஒன்றுபட்டு நம் எதிர்ப்பை அறவழியில் வெளிப்படுத்த வேண்டும் என்பதை மிகுந்த அன்போடு கேட்டு விடைபெறுகின்றேன். தமிழ் கேள்வியை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். உங்கள் பேராதரவை தாருங்கள். குரலற்றோர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.